ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோல்டு கவரிங் செயின் வந்து நாம் ஆல்ரெடி வாங்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கும். வாங்கின கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா ஒரு டைம் ரெண்டு டைம் யூஸ் பண்ண உடனேயே பார்த்திங்கன்னா அந்த செயின் பக்கத்தில் வந்து ரொம்பவே கருகருன்னு ஆகி அது வந்து அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். நான் வந்து இன்றைக்கி 3 மெத்தடில் வந்து உங்களுக்கு டிப்ஸ் தரேன், அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் 2 செயின் எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு செயினை வந்து ஒரு மெத்தடில் சொல்லித்தரேன், ரெண்டாவது ஒரு செயினில் ஒரு மெத்தடில் சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செயின் வந்து ஆல்ரெடி கருத்துருச்சு. முன்னாடி வந்து நல்லா இருக்குது, பின்னாடி பேக்கில் வந்து அந்த செயின் மட்டும் தான் கருத்துருச்சு. அதை எப்படி வந்து அந்த கருப்பெல்லாம் எடுக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அதில் நான் பாதி லெமன் தான் சேர்க்குறேன், ஏன்னா ஒரு செயின் தான், அதனால் வந்து நான் பாதி லெமன் தான் சேர்த்துக்கிறேன். லெமனை நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அதோட நீங்கள் வந்து அந்த செயினை வந்து உள்ளே போட்டுருங்க. இது கொஞ்சமாக நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா அதில் இருக்கிற பிளாக் எல்லாமே போகணும், அந்த கருப்பு எல்லாமே கலண்டு வந்துடும். அந்த நம்ம வந்து கொதிக்க வைக்கிற நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற உப்பு கரை எல்லாமே வந்து தனியாக கலண்டு வந்துடும். அதனால் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சோடனே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, கொஞ்சமாக ஆறட்டும். அதோட நான் வந்து இன்றைக்கி பேஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெகுலராக என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெப்சோடென்ட் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக விட்டு நாம் வந்து அதில் ஆல்ரெடி சுடு தண்ணி கை விட்டுறாதீங்க. ஏதாவது ஒரு ஸ்டிக்கை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. அந்த வந்து பேஸ்ட் எல்லாமே நல்லா நுர பொங்கி வரும். அதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்குது, கொஞ்சமாக பளபளன்னு இருந்த மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து கலர் கொடுக்கணும் அப்படின்னு வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதாவது மேலே இருக்கிற உப்புக்கரை அந்த மாதிரி எல்லாம் போய் கொஞ்சமாக லூஸாக பளபளன்னு இருக்கும். இதுக்கு வந்து நான் கலர் பொடி யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ரெடி யூஸ் பண்ணுற ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். கலர் பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தேடு. 2 மெத்தடில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் 3 மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு மெத்தட் இது. இது வந்து கொஞ்சமாக அந்த மாதிரி நல்லா வந்து ஊற விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து அதிலே போட்டுருங்க. கலர் பிடிக்குதான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட போட்டு ஒரு 15 நிமிஷம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கழுவி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா அந்த கலர் போகிற அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா முதல்ல வந்து கருப்பாக ரொம்ப இதாக இருந்த மாதிரி இருந்தது, இப்போ ஓகே. அதை வந்து நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், மஞ்சள் தூள் வச்சு லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துட்டிங்கன்னா அந்த கலர் கொடுக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த மாதிரி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி கழுவி எடுத்த உடனேயே நம்ம சோடா பூ அந்த லெமன் எல்லாமே கழுவி எடுத்த உடனே எந்த கலர் கொடுத்துச்சோ அதே கலர் தான் கொடுக்குது. இது நாம் வந்து அடுத்த செயின் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கருப்பான செயின். ஆல்ரெடி நல்ல கருப்பாயிருச்சு. நான் யூஸ் பண்ணுறது இல்லை இந்த செயினை. பேக் செயின் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்ப கருப்பாகி அந்த உப்பு கரெல்லாம் பட்டிருக்கு. இது வந்து இன்னொரு மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம், பண்ணி பார்ப்போம். அதுக்கும் கொஞ்சமாக பாத்திரத்தை தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து லெமன் சேர்க்காம சேர்த்துருக்கேன். நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா தண்ணி சூடானதுக்கப்புறமா அந்த செயினை போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து கொஞ்சமாக நிறைய போடுறேன், ஏன்னா அதில் வந்து அந்த செயினில் இருக்கிற கருப்பு கரையை எல்லாமே எடுத்துரும். பாருங்கள், நம்ம போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த துரு கரை எல்லாமே வந்து அப்படியே ரெடியூஸ் ஆகும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த இடத்து அதிலே போட்டுருங்க. அந்த பாத்திரத்திலே பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுருங்க. நான் வந்து இதுக்கு லெமன் சேர்க்கல. ஃபஸ்ட்டு வந்து லெமன் சேர்த்து பார்த்தோம். இது வந்து லெமன் சேர்க்கலை. இது ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் மாதிரி, எதில் வந்து சக்ஸஸ் ஆகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதோட அதே மாதிரி நான் வந்து கலர் பொடி சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த செயினை அதிலே போட்டுரும். எதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் தான் நான் கரெக்டாக வந்து ஊற வச்சுருந்தேன். ஏன்னா நான் வந்து அதில் லெமன் சேர்க்கலை. இது வந்து எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்க்குவோம். ஒரு 15 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்லா ஊற வச்சு அதை வந்து சுத்தமாக இன்னொரு தண்ணியில் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். ஜோடாப்பு போட்டது பார்த்தீங்கன்னா நல்ல பவர் இருந்துச்சு. ஏன்னா அது பின்னாடி பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கருத்துருச்சு. ஆனால் ஜோடாப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்ததுனால அந்த பின்னாடி பேக்கில் வந்து அந்த கருப்பு எல்லாமே போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே தெரியும். பின்னாடி இருக்கிற பிளாக் எல்லாமே வந்து போயிடுச்சு. இப்போவுமே பார்த்தீங்கன்னா கவரிங் வந்து இந்த மாதிரி கலர்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக விட்டுருக்காங்க. இந்த மாதிரியுமே வந்து செயின் வந்து கடைகளில் விற்கிது. ஃபுல்லாக வந்து கவரிங் வந்து கோல்டு கலரில் இல்லாமல் இந்த கலர்லேயுமே பார்த்தீங்கன்னா கடைகளெல்லாம் இருக்குது. அந்த கலருக்கு வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகே, இதை வந்து அடுத்தபடியாக நான் வந்து கவரிங் வந்து கோல்டு கலரில் வந்து எப்படி பண்ணலான்னு ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் பெயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எல்லோ கலர் எடுத்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணி பார்த்தேன். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டேன். இந்த மாதிரி கையில் வச்சு பின்னாடி பேக் செயின் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து கருத்துருந்துச்சி. அதனால் அதை மட்டும் வந்து செக் பண்ணி பார்த்தேன். சூப்பர் ரிசல்ட் கிடச்சிதுங்க, நல்லா பரவாயில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து பின்னாடி செயின் வந்து நல்லா எல்லோ மாதிரி ஆயிடுச்சு. கோல்டு கவரிங் மாதிரி கோல்டு கலரில் வந்து அந்த கலர் வந்து செட் ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for.